திருச்சிற்றம்பலம். மனமெனும் தோணி பற்றி, மனம் எனும் தோணி பற்றி, மதியெனும் கோலை ஊன்றி, சினம் எனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போது மனனெனும் பாறைதாக்கி மறியும் போதறிய ஒண்ணா துணையுனும் உணர்வை நல்காய், துணையுனும் உணர்வை நல்காய். ஒற்றியூருடைய கோவே, ஒற்றியூர் உடைய கோவே. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திரு ஒற்றியூர் என்னும் தலத்தில் வீற்றிருந்து அருளும் மன்னா, மனம் என்னும் தோணியை பற்றி அறிவு என்று சொல்லப்படும் சவள் தண்டை ஊன்றி சினம் என்னும் சரக்கை அத்தோணியில் ஏற்றி பாசக்கடலாகிய பரப்பில் அத்தோணியைச் செலுத்தும் போது மன்மதன் என்ற பாறை தாக்க அத்தோணி கீழ் மேலாக கவிழும் போது உன்னை அறிய இயலாதவனாய் வருந்துவேன். அப்போது அடியேன் என்னை மறந்து உன்னையே தியானிக்கும் அறிவை அடியேனுக்கு விரும்பி அளிப்பாயாக அப்பனே. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.